வந்த எல்லா நபிமார்களும் சொன்ன வார்த்தை தான் என்ன? அல்ஹம்துலில்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு முதலாவது அவர் சொன்ன வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹ். முஸன்னஃப் அப்துல் ரஸாக்ல வருது. அந்த ரிவாயத்துக்கு திர்மிதி, பைஹகி, இப்னு ஹிப்பான் போன்ற கிதாபுகள்ல ஷவாஹிதுகள் வருது. நாட்கள்ல எல்லாம் சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள். அந்த ஜும்ஆவுடைய நாள்ல தான் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான். அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மண்ணால படைச்சி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உடம்புல ரூஹ ஊதினான். ஊதின உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய உடம்புல அப்படியே ரூஹு போய் ஓட ஆரம்பிச்சிட்டான். அல்லாஹு தஆலா ரெண்டாவது தரம் ஊதினாராம். ஃபஸ்தவா ஜாலிசன், அப்படியே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எழும்பி உட்கார்ந்து ஃபஅஃபஸ தும்மினாராம். தும்மின உடனே அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பேசக்கூடிய ஆற்றலை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதலாவது பேசிய வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதை கேட்ட மலக்குமார்கள் சொன்னாங்களாம், ரஹிமக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக. இப்ப விளங்குதா? நாங்க தும்மினா அல்ஹம்துலில்லாஹ் சொல்றேன். தும்மல் அல்லாஹ்வுக்காக விருப்பமானதேன். தும்மினத்தோட ஒரு மனிதன் அல்லாஹ்வை புகழ்வது இன்றைக்கு நேற்று உருவாகினதல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல படைக்கப்பட்டு முதலாவது அவருடைய வாய் திறந்து பேசின வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். லேசான வார்த்தை இல்ல. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டினவர் தரையில பார்த்து சொன்னான், மடையர் மடையர் தரையில கப்பல் கட்டுறார். யாரு மடையன்னு அல்லாஹ் காட்டினான் பின்னால. மடையர் மூளை இல்லாதவர் கரையில கப்பல் கட்டுறார், தண்ணி இல்லாத இடத்துல கப்பல் கட்டுறார். அல்லாஹ் என்ன செஞ்சான்? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு துவாவால முழு உலகத்தையும் அழிக்கிறதுக்கு முடிவு செஞ்சான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொண்ட எண்பத்தி சச்சம் பேர் ஆடு மாடு அதே போல எல்லா மிருகங்களையும் ஒவ்வொரு ஜோடி கப்பல் ஏத்தியாச்சு. அல்லாஹ் தஆலா சொன்னான், வானம் நீங்க மழையை பெய்யுங்க, பூமி தண்ணியை வெளியே கொட்டுங்க. நீண்ட வரலாறு. இப்ப மூசா ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல ஏறினத்தோட மழை பெஞ்சு அப்படியே தண்ணி வர ஆரம்பிக்கும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல்ல இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னான், ஃபைதா ஸ்தவைத அன்த வமன் மஅக அலல் ஃபுல்க், கப்பலில் நீங்கள் ஏறி உட்கார்ந்து விட்டால் நீங்கள் சொல்ல வேண்டிய முதலாவது வார்த்தை ஃபகுலில் ஹம்துலில்லாஹ். வெள்ளப்பிரளயத்தில நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன முதலாவது வார்த்தை என்ன? அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதன் முதலாக வயசு போய் புள்ளப்பாக்கியம் கிடைச்சவர். எத்தனை வயசு? முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க எண்பத்தி ஆறு வயசு. அதிகமான முஃபஸ்ஸிரீன்களோட கருத்து எண்பத்தி ஆறு வயசுல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு முதலாவது புள்ள யார்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிடைச்சது. புள்ள பாக்கியம் கிடைச்சதோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி வஹப லி அலல் கிபர் இஸ்மாஈல வ இஸ்ஹாக். அதே போலதான் ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல சின்ன வயசுல முதன் முதலாக ஆட்சியும் நபித்துவமும் கொடுக்கப்பட்டவர்.
அல்லாம இப்னு இஸ்லாம் சொல்றாங்க, பதினாலு வயசாம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மன்னராக ஆகும் போது பதினாலு வயசு. அவருக்கு பிறந்த மகன் தான் யார்? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தஆலா சொல்றான், வலகத் ஆதைனா தாவூத வ சுலைமான இல்மா. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் மார்க்க அறிவை நாங்கள் படித்து கொடுத்தோம். கொடுத்ததோட அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வகால அல்ஹம்துலில்லாஹ். என்ன சொன்னாங்களாம்? அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஃபத்தலனா அலா கஸீரின் மின் இபாதிஹில் முஃமினீன். அல்லாஹ் தஆலா எங்கட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான், வகுலில் ஹம்துலில்லாஹ். நபியே, எல்லா நபிமாரும் சொன்ன வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் என்ன சொல்லுங்க? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. சொல்லுவோமா நாங்களும்? அல்ஹம்துலில்லாஹ். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போனத்தோட ஆரம்பத்துல சொல்லக்கூடிய வார்த்தை தான் வகாலுல் ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன். சொர்க்கவாசிகள் கடைசியாக சொல்ற வார்த்தையும் தஅவாஹும் ஃபீஹா சுப்ஹானகல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா ஸலாம் வ ஆகிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா கியாமத்துடைய நாளையில சொர்க்கவாசி நரகவாசி என்று பிரிச்சதுக்கு பின்னால மஹ்ஷர் மைதானத்தில சொல்லப்படக்கூடிய வார்த்தை வகுதிய பைனஹும் பில் ஹக் வகீல அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்ளணும்னு உங்களுக்கு விருப்பமா? அல்லாஹ் உங்களை பொருந்திக் கொள்ளணும்னு உங்களுக்கு விருப்பமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ லயர்தா அனில் அப்தி ஐயக்குலல் அக்லத ஃபயஹ்மதஹு அலைஹா. முஸ்லிம்ல வருது, யார் ஒரு கவலம் சாப்பிட்டு விட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவார், யார் ஒரு ஒரு மொடர் தண்ணியை குடிச்சிட்டு பானத்தை குடிச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாரோ அல்லாஹ் அவரை நிச்சயமாக பொருந்திக் கொள்வார். அல்ஹம்துலில்லாஹ்வுடைய பவர் லேசான வார்த்தை அல்ல, லேசான வார்த்தை அல்ல. உங்களோட மீசான் தராசு நன்மையால் அப்படியே பாரமாகணும் என்ற ஆசையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்லிம்ல வருது, வல்ஹம்துலில்லாஹ் தம்லவுல் மீசான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல சொல்ல மீசான் தராசு நன்மையால நிரம்புமா. கடிவாளமிடப்பட்ட நூறு குதிரைய அல்லாஹ்ட பாதையில கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா? அந்த நன்மை வேணும்னா உங்களுக்கு பத்து நிமிஷம் போதும். கடிவாளம் இடப்பட்ட நூறு குதிரை எங்க சபையில யாருக்காவது வாங்கியலுமா நூறு குதிரை? இந்த காலத்துல ஃபெராரி வாங்குற மாதிரி நூறு குதிரை முதல்ல இருக்கா ஸ்ரீலங்கால? நூறு குதிரை இருக்கே தெரியா? நூறலியால எல்லாம் காட்டுவாங்க, அந்த போனிய சில நேரம் குதிரைன்னு காட்டுவாங்க. குதிரை ஒரிஜினல் குதிரை கிட்டத்தட்ட இருபது முப்பது லட்சம், கோடிக்கணக்கான நாற்பது நாலு கோடி அஞ்சு கோடி கனடா பகுதிகளில் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான குதிரை இருக்கு. அப்படியான பெருமதியான நூறு குதிரைய அல்லாத பாதையில கொடுத்த நன்மை யாருக்காவது வேணுமா? அவர் ஒன்றும் செய்ய தேவையில்ல, இருந்த இடத்துல உட்கார்ந்து நூறு தரம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா நூறு குதிரைய அல்லாத பாதையில ரெடியா கொடுத்த நன்மை கிடைக்கும். நசாயில ஒரு ஹதீஸ். எவ்வளவு பெருமதியான வார்த்தை சொல்லுவோமா இன்ஷா அல்லாஹ்? ஒவ்வொரு முறையும் இவ்வளவு நாளும் இந்த சிறப்புகள் எல்லாம் தெரியாம இருந்தோம், இதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் சிறப்புகளை விளங்கி அமல் செய்யும்.
அடுத்த வார்த்தை தான் ரப்பில் ஆலமீன். ரப்பில் ஆலமீன் படைத்து பரிபாலித்து பராமரித்து இரட்சித்து பாதுகாத்து போஷிக்கக்கூடியவனுக்கு தான் சொல்ற ரப்பு. உருதுல பால்னே வாழான்னு சொல்லுவான். பரிபாலிக்கக்கூடியவங்களை படைச்சவன் யார்? அல்லாஹ். பரிபாலிக்கிறவன் யார்? அல்லாஹ். ஹயாத்தாக்குறவன், மௌத்தாக்குறவன், எழுப்பாக்குறவன் எல்லாமே அல்லாஹ். அவன் தான் ரப்பு. எங்களுக்கு சொந்தக்காரன். எங்களுக்கு மட்டும் இல்ல, ஆழத்துக்கே சொந்தக்காரன். ஆலம்டா என்ன? ஆலம்டா என்ன? அல்லாஹ்வை தவிர உலகத்துல என்ன எல்லாம் இருக்குதோ அதுக்கு பெயர் ஆலம். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லாத்துக்கும் ரப்பு அவன் தான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு ரப்பு நான் தான். குல் அஊது பிரப்பின் நாஸ், மனிதர்களுக்கு ரப்பு அவன் தான். குல் அஊது பிரப்பில் ஃபலக், காலை நேரத்தின் ரப்பு அவன் தான். வலில்லாஹில் ஹம்து ரப்பிஸ் ஸமாவாத், ஏழு வானத்துக்கு ரப்பு அவன் தான். ரப்பிஸ் ஸமாவாதி வல் அர்த், ஏழு பூமிக்கு சொந்தக்காரன் அவன் தான். ரப்பிஸ் ஸமாவாதி வல் அர்தி வமா பைனஹுமா, வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில என்னவெல்லாம் இருக்கிறதோ எல்லாத்துக்கும் ரப்பு அவன் தான். லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம், அர்ஷுடைய ரப்பு அவன் தான். இன்னமா உமிர்து அன் அஅபுத ரப்ப ஹாதிஹில் பல்தா, அவன் தான் மக்காவுடைய ரப்பு. ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், அவன் தான் காபாவுடைய ரப்பு. வ அன்னஹு ரப்பு ஷியரா, சூரியனை விட இருபது மடங்கு பெரிய ஷியரா என்ற நட்சத்திரத்துடைய ரப்பு. அல்லாஹ் ரப்புக்கும் உங்களோட ரப்பு, வ ரப்பு ஆபாயிக்கும் அவ்வலின், உங்களோட வாப்பாமாருடைய ரப்பு. ரப்புல் மஷ்ரிகைன், இரண்டு கிழக்கு திசைகளின் ரப்பு. வ ரப்புல் மக்ரிபைன், இரண்டு மேற்கு திசைகளின் ரப்பு. ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான், மனிதர்களுடைய ரப்பு, ஜின்களுடைய ரப்பு. வஹுவ ரப்புனா வ ரப்புக்கும், எங்கட ரப்பு உங்களோட ரப்பு. குல் அகைரல்லாஹி அப்கி ரப்பன், அவனை தவிர ரப்பே கிடையாது. வஹுவ ரப்பு குல்லி ஷை, அவன் மட்டும்தான் ரப்பு. குர்ஆன்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இடங்கள்ல அல்லாஹ் ரப்பு என்ற வார்த்தையை மட்டும் பாவிக்கிறார். இந்த அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்கிற வார்த்தைக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு. அதுல ஆயிரத்துல லட்சத்துல ஒன்றை தான் நான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் தலைக்கு மேல விளக்கம் உலமாக்கள் எழுதியிருக்கிறான். யோசிச்சு பாருங்க, குர்ஆன் எங்க இருக்கு, நாங்க எங்க இருக்கிறோம், எவ்வளவு படிக்க இருக்குது, எவ்வளவு குர்ஆனோட நெருங்கி இருக்குது. ஆகையால பயான் இதுல ஆக்கள் எதிர்பார்க்கிற சும்மா நெருப்பு மாதிரி பயான் இருக்கும், நரகத்தை பத்தி கேட்கணும். சிலவங்க சொல்ற ஹஸ்ரத் பள்ளிக்கு போன அந்த மிம்பர்ல ஏறினா இருக்கிற எல்லாம் அழுவணுமா? நான் சொன்ன பார்லிமெண்ட்ல மாதிரி கொச்சிக்கா தண்ணி கொஞ்சம் தாங்க ஊத்தி விடுறோம், எல்லாரும் அழட்டும். வேற என்ன செய்யுது? ஆக்கள் எதிர்பார்ப்பு, எக்ஸ்பெக்டேஷன். இவர் ஏறினா அழுவணும் எல்லாரும். ஆகப்பெரிய அழுகிறதுக்குரிய சாதனம் குர்ஆன். குர்ஆனும் அழுகையும் அல்லாஹ் ஒன்றா இறக்கி இருக்கிறான். குர்ஆனை ஓதுங்க, மாற்றம் வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்ய வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு, கழுத்தை வெட்ட வந்தவர், ஒரு வசனம், என்ன வசனம்? இன்னனி அனல்லாஹ், நான் மட்டும்தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, என்ன தவிர வேற ரப்பு கிடையாது, ஃபஅபுதுனி, என்ன மட்டும் வணங்குங்க. இந்த ஒரு வசனம். இன்றைக்கு யார் அவர் அந்தஸ்து என்ன? ஆட்சி காலத்தில் ஐயாயிரம் பள்ளி கட்டினவர்.
முழு உலக சாம்ராஜ்யத்தையும் இஸ்லாமிய கொடியை நாட்டினவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்ல வந்தவர் ஒரு குர்ஆன் வசனம். இன்னைக்கு நாங்க ஓதுறோம் தான் ஓதுறோம் தான் ஓதுறோம் தான், ஒரு மாற்றமும் வருவதில்லை. தொழுகிறார், பாவத்தையும் செய்கிறார், தொழுகிறார், இங்க ஹராத்தையும் பார்க்கிறார், தொழுகிறார், வட்டி கடையிலையும் நிற்கிறார். ஏன் தொழுகையில ஓதுற குர்ஆன் விளக்கம் தெரியாது.